ஒரு வடக்கன் செல்ஃபி இயக்குனர் ஜி பிரஜித் இயக்கும் ஆசைகள் ஆயிரம் படத்தில் ஜெயராமும் காளிதாஸ் ஜெயராமும் மீண்டும் இணைந்துள்ளனர். தந்தை மகன் இருவரும் இணைந்திருக்கும் ஃபர்ஸ்ட் லுக் திங்களன்று வெளியிடப்பட்டது. ஜூட் ஆந்தனி ஜோசப் மற்றும் அரவிந்த் ராஜேந்திரன் ஆகியோர் இணைந்து இந்த படத்திற்கு திரைக்கதை எழுதுகிறார்கள். கடைசியாக 2018இல் everyone is a hero படத்தை இயக்கிய அரவிந்த் ராஜேந்திரன் இயக்குநராகவும் பணியாற்றுகிறார். காளிதாஸ் முதன் முதலில் 2000 ஆண்டு கொச்சு கொச்சு சந்தோஷங்கள் படத்தில் 6 வயதில் சிறுவனாக ஜெயராமின் மகனாக நடித்தார். 25 வருடங்கள் கழித்து ஜெயராமும் காளிதாசும் மீண்டும் இணைந்து நடிக்கின்றனர். ஆசைகள் ஆயிரம் போஸ்டரை இன்ஸ்டாவில் பகிர்ந்து கொண்ட காளிதாஸ், இது வெறும் படம் என்பதை விட ஒரு உணர்ச்சி, மீண்டும் இணைவது ஒரு கனவு, மறுபிறப்பு. எங்களது வர இருக்கும் திரைப்படமான ஆசைகள் ஆயிரம் படத்தின் முதல் தோற்றத்தை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது எங்கள் இதயங்களுக்கு நெருக்கமான கதை என்று பதிவிட்டிருக்கிறார்.